மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியிலே நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரத்தினுடைய கடலாடு காதையை நாம் இப்பொழுது தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கடலாடு காதை இந்திரவிழா முடிவுற்று இந்திரவிழா நிறைவுற்று முழுமதி நாளில் கடற்கரை சென்று புகார் நகரத்து மக்கள், விழாவிற்கு வருகை தந்திருந்த மக்கள் அனைவரும் நீராடுகிற காட்சியினை பற்றி கடலாடு காதை பேசுவதாக நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த வகையிலே கடற்கரையில தாழை மரமும் புன்னையும் மடல் அவிழ்த்து மணம் வீசி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான கடற்கரை சோலை பகுதி. அங்கே கடலாடுவதற்காக புகார் நகரத்து மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு மாதவியும் தன்னுடைய கோவலனோடு செல்ல வேண்டும் என்ற அதீத ஆசை, அவா. அந்த விருப்பத்தை தன்னுடைய கோவலனுடன் தெரிவித்த போது கோவலனும் இணக்கம் தெரிவித்தான், ஒத்துக்கொண்டான். இருவரும் அதிகாலை பொழுதிலே பொய்கையிலே தாமரை பூத்திருக்க, மொட்டு அவிழ்ந்து பூ மலர, மொய் வண்டு தேன் குடிக்க, அதாவது தாமரை மலர்கள் எல்லாம் மணம் வீசுகிற அந்த அழகிலே வண்டுகள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிற அதிகாலை பொழுது, பறவைகள் எல்லாம் தாமரையிலிருந்து அந்த தேனை மாந்தி வண்டுகள் ரீங்காரமிடுவதோடு மட்டுமல்லாமல் பறந்து திரிந்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புத வேளையிலே சேவல் கூவுகிற அதிகாலை பொழுது. அன்றைக்கெல்லாம் சேவல் கூட சரியான நேரத்திலே கூவியதாக நமது இலக்கியங்கள் பேசுகின்றன. இன்றைக்கு இருக்கிற சேவல்கள் இரவு நேரத்தில் 1 மணிக்கு கூட கூவி விடுகிறது. ஆனால் அன்றைக்கு நாளும் பொழுதும் மாறாமல் இயற்கை குடிகொண்டிருந்த காலம் அது. அப்படி சேவல் கூவுகிற அதிகாலை பொழுதிலே கோவலனும் மாதவியும் கடல் ஆடுகிற நோக்கத்தோடு கடற்கரையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வானத்து மழை போல வாரி வாரி வழங்கக்கூடிய கொடைவள்ளலாகிய கோவலன் அத்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு வகை குதிரையிலே ஏறி செல்கிறான். அத்திரி என்பது ஒரு வகை குதிரை. அதை கோவேறு கழுதை என்று கூட சில பேர் சொல்லுகிறார்கள். அதாவது ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறந்ததை கோவேறு கழுதை என்று சொல்லுவார்கள். ஆனால் அத்திரி என்ற ஒரு சொல்லாட்சியை இளங்கோவடிகள் பயன்படுத்தி இருக்கிறார். அத்திரி என்ற ஒரு வகை குதிரையிலே கோவலன் சென்று இருக்கிறான். மாதவி அழகான மூடு வண்டியிலே பயணித்திருக்கிறாள். இந்த மூடு வண்டி என்பதுதான் பிற்காலத்திலே கூட்டு வண்டியாக கிராமங்களிலே இருந்ததை நாம் பார்க்கிறோம். அது கூட இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. அப்படி இருவரும் பட்டினப்பாக்கத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். வணிகர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி பட்டினப்பாக்கம். அந்த பட்டினப்பாக்கத்திலே பல்வேறு விதமான தெருக்களை கடந்து மங்கள தாசியர்கள் விளக்கு வழிபாடெல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். வண்ண வண்ண விளக்குகளாக அலங்கரிக்க பெற்றிருக்கின்றன. அதை பற்றி இளங்கோவடிகள் மிக அழகாக பேசுகிறார். வண்ணமும் சாந்தும் மலரும் சுண்ணமும் பண்ணிய பகுதியும் பகர்வோர் விளக்கமும் செய்வினை கம்மியர் கைவினை விளக்கமும் காளியர் மோதகத் தூளுரு விளக்கமும் கூவியர் காரகர் குடக்கால் விளக்கமும் நொடை நவில் மகுடூ கடைகளு விளக்கமும் இடையிடை மீன்விளை பகர்வோர் விளக்கமும் இலங்கு நீர் வரைப்பில் கலங்கரை விளக்கமும் விலங்குவளை பரதவர் மீன் திமிழ் விளக்கமும் மொழிபெயர் தேத்தோர் ஒளியா விளக்கமும் எண்ணு வரம் பரியா இயைந்து ஒருங்கு ஈண்டி இடிக்கல பண்ண ஈரயிர் மருங்கின் கடிப்பகை காணும் காட்சியதாகிய விரைமலர் தாமரை வீங்கு நீர் பரப்பின் என்று அந்த கடற்கரை காட்சியிலே இருக்கக்கூடிய விளக்குகளை பற்றி அற்புதமாக பேசுகிறார் இளங்கோவடிகள். அதாவது வண்ணம், சாந்து, மலர், சுண்ணம், இன்னும் பல்வேறு விதமான பலகார வகைகள், இவற்றையெல்லாம் கூவி கூவி விற்கிற விற்பனர்கள், அதாவது விற்பனையாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடற்கரை பகுதியிலே அவர்கள் விளக்குகளை அலங்கரித்த வண்ணம் அந்த வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். தட்டார்கள் என்பவர்கள் நகை செய்யக்கூடியவர்கள். அந்த நகை செய்யக்கூடிய தட்டார்கள் இருக்கும் இடத்திலே நகை செய்வதற்கு வசதியாக விளக்குகளை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதுபோல பிட்டு வணிகர்கள் வரிசை வரிசையாக விளக்கினை ஏந்தி விளக்கினை வைத்து பிட்டு வணிகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பம் விற்பவர்கள் அகல் விளக்கை வைத்து அந்த வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பல்வேறு பண்டங்களை விற்கக்கூடிய மிலேச்ச மகளிர் வரிசை வரிசையாக விளக்குகளை வைத்திருக்கிறார்கள். அதுபோல மீன் விற்கக்கூடிய பரதவர்கள், மீன் விற்பவர்களுக்கு ஏதுவாக விளக்குகளை அங்கே பொருத்தி இருக்கிறார்கள். கலங்களுக்கு துறை விளக்கம் செய்யக்கூடிய கலங்கரை விளக்கம் அங்கே ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அதுபோல செம்படவர்கள், மீனவர்கள் படகிலே ஏற்றி வைத்திருக்கிற விளக்கு. மொழி வேறுபட்ட நாட்டினர், பல்வேறு நாட்டை சார்ந்தவர்கள் விடி விளக்கினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். காவல் செய்யக்கூடியவர்கள், அந்த கடற்கரை பகுதியை காவல் செய்யக்கூடியவர்கள் பல விளக்குகளை வைத்திருக்கிறார்கள். இப்படி விளக்குகள் எல்லாம் பல்வேறு வகைப்பட்ட வண்ண வண்ண விளக்குகளாக ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வெண்மையான நுண்மணற் பரப்பிலே அந்த கடற்கரை சார்ந்த வெண்மையான நுண்மணற் பரப்பிலே ஒரு சிறு கடுகு விழுந்தால் கூட தெரிகிற அளவிற்கு வெளிச்ச பிரவாகம், ஒளி பிரவாகம், ஒளி பெருக்கம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்படி விடியற்காலையில் கிளம்பி வந்த மாதவி கோவலனோடு வருகிற பொழுது ஒளி பெருக்கமாக ஒளி விளக்குகளையும் வண்ண விளக்குகளையும் அலங்கார விளக்குகளையும் வரிசை விளக்குகளையும் விடி விளக்குகளையும் விளக்குமயமாக பார்க்கிற காட்சியாக இளங்கோவடிகள் படைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதிலே ஒரு நுட்பம் இருக்கிறது. இதிலே ஒரு நுட்பத்தை இங்கே பொருத்தி காட்டுகிறார். இங்கே ஒரு சிறு குறிப்பாக வைத்திருக்கிறார். அதாவது துன்பம் வரப்போகிற வேளை மாதவிக்கு நெருங்கிவிட்டது. துன்பம் என்பது இருள் சூழ்ந்தது. இருள் சூழ்ந்த துன்பத்தை சந்திக்க போகிறாள் மாதவி என்பதற்காக காலையில் ஒரு ஒளி பெருக்கத்தை மாதவிக்கு ஏற்பட, இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்த வாழ்க்கை நமது வாழ்க்கை. இன்பம் அதிகமாக வருகிறது, வெளிச்ச பிரவாகம் எடுக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு துன்பம் வரப்போகிறது என்று பொருள். அதைத்தான் நாம் காலம் காலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து ஒளி பெருக்கத்திலே இருந்த மாதவி கோவலனை பிரிந்து வீடு திரும்புகிற பொழுது மிகப்பெரிய இருளை சூழ்ந்து கொண்டு வரப்போகிறாள் என்பதனை அங்கே நுட்பமாக இளங்கோவடிகள் வைக்கிற காரணத்தினால்தான் ஒளி பெருக்கத்தை காட்டுகிறார். ஒளி பெருக்கம் அவளுக்கு இருளை தரப்போகிறது என்பதனை முன்னோட்டமாக தெரிவிப்பதற்காகத்தான் இளங்கோவடிகள் ஒளி பிரவாகத்தை மிக அழகாக காட்டியிருக்கிறார். வாழ்க்கையே இருளாக போகிறது. இருளுக்கு முன்னர் ஒளியை முற்றிலுமாக படைத்து காட்டியிருக்கிறார் இளங்கோவடிகள். அந்த ஒளி வெள்ளத்தில் மிதந்த மாதவி அடுத்தடுத்து என்ன சந்திக்கிறாள் என்பதனைத்தான் நாம் அடுத்து வருகிற நாளிலே பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாகை கண்ணதாசன்.